கிருஷியை கடத்திட்டதா தினேஷ் அவங்க ஃபோன் பண்ணி இங்கே பேசுகிறாங்க ரோஹிணி கிட்ட. ரோஹிணி இதனால் பதட்டமாக, ரோஹிணி பதட்டமாக இருக்கிறத பார்த்த மீனாவுக்கு இந்த விஷயம் தெரியுது. இப்போ என்னங்க பண்ண போகிறது, கிருஷியை கடத்தி வச்சுட்டு உங்களை மிரட்டிட்டு இருக்கான், இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, உண்மையை சொல்லியிருந்தா நிறைய இந்த நிலைமை கிருஷிக்கு வந்திருக்காதுன்னு சொல்ல, மீனா இப்போல்லாம் அதை பற்றி பேசுறதுக்கு நேரம் இல்லை, என்கிட்ட இப்போ அவ்வளோ பணமும் இல்லை, மனோஜ் கிட்ட மட்டும்தான் அந்த பணம் இருக்குது அப்படின்னு சொல்ல, மனோஜுக்கு நம்பர் கொடுத்து மனோஜ் நம்பரை கொடுத்து எங்கள் ரோஹிணி உடனே மனோஜுக்கு கால் பண்ண வைக்கிறாங்க. கிருஷை கடத்திட்டாங்கன்ற விஷயம் தெரிஞ்ச முத்துவன் பதட்டமாக இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவன் கேட்குற 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தா மட்டும்தான் நம்மளால கிருஷை காப்பாற்ற முடியும்னு சொல்ல, எப்படியோ போனவன் போய் தொலைஞ்சிட்டான் விடாம இப்போ இவனுடைய பணத்தை கொண்டு போய் கொடுத்து நாம் அவனை காப்பாற்றணுமா அப்படின்னு சொல்ல, கிருஷை காப்பாத்துறதுக்கு நீங்கள் ஒன்றும் பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை மீனா, நாம நமக்காக சேர்த்து வச்ச பணம் இருக்குல்ல அதை நீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா கிட்டே முத்துவும். முத்து சொன்னதுமே சரிங்க அப்படின்னு சொல்ல, டேய் இப்போ எதுக்குடா அதுலேருந்து பணத்தை எடுக்கணும், கிருஷி நமக்கு நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேரணும், இங்கே இருக்கவங்க யார் பணம் கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் யோசிக்க வேணாம், நான் தரேன் அவனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து நானும் உங்களுக்கு தரேன் அப்படின்னு அங்கே பல குரல் சொல்ல, இதை கேட்ட முத்து எங்கள் அம்மாவை பார்க்குறாங்க. ஒரு சின்ன குழந்தையை காப்பாற்றுறதுக்கு இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே இங்கே உதவி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவன் எக்கேடோ கெட்டு போகட்டும்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, இதான் உங்க என்னம்மா? ஆமாம்மா, பெத்த மகனுக்கே இவங்க இறக்கப்படாதப்போ யாரோ பெத்த மகனுக்கு இவங்க ஏன் அதெல்லாம் செய்ய போகிறாங்க, இதெல்லாம் அம்மா கிட்டேருந்து எதிர்பார்த்தது தானப்பா, வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பணத்தை போய் எடுக்கலான்னு போகிறாங்க. அதுக்குள்ளே இங்கே வீட்டுக்கு போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வரதை பார்த்ததும் மீனாவுக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் புரியலை, என்ன சார் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே முத்துன்றது யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து அது வந்து அப்படின்னு சொல்லும்போது, முத்துவை நாங்கள் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் குழந்தைய கடத்தின விஷயத்துக்காக அப்படின்னு சொல்ல, சார் நாங்களே குழந்தைய காணணும் அப்படின்னு சொல்லி தான் சார் பதட்டமாயிட்டு இருக்கோம், இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அந்த கடத்தல்காரன் ஃபோன் பண்ணி 2 லட்சம் பணத்தை கொடுத்தா உங்க பையனை ஒப்படைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் சார் நாங்கள் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கோம் சார் அப்படின்னு மீனாவும் சொல்ல, இல்லை என்னம்மா இங்கே உன் புருஷனே ஆள் வச்சு கடத்தி பணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு கடைசியில் உன் புருஷனே இங்கே பணத்தையும் ஏற்பாடு பண்ணுறான்னு சொல்லிட்டு இருக்கேன், இங்கே கடத்தினவனே முத்து தான் இதெல்லாம் கடத்த சொன்னதுன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் எதுவுமே புரியலை இங்கே முத்துவுக்கு. கிருஷி நான் எப்படி சார் கடத்த சொல்வேன்னு சொல்ல, இதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. எல்லாமே உங்களால் தானே மீனா ரொம்ப உரைச்சி மாத்தபடி இங்கே ரோஹிணியை திட்டிட்டு அவங்க அதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட பேசாமல் ரொம்ப அவசரமாக கிளம்பி அங்கே போகவும் செய்கிறாங்க. போனதுக்கு பிறகு அண்ணாமலை, முத்து, ரவி, அப்புறம் ஸ்ருதி, மீனான்னு எல்லாருமே ஸ்டேஷனுக்கு போங்க. அங்கே தினேஷை உட்கார வச்சிருக்காங்க. டேய் கிருஷி என்னடா பண்ண, கிருஷி எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் சட்டையை பிடிக்க, ஏய் என்ன என்ன ரொம்ப திமிரா நடந்துகிட்டு இருக்கேன்னு அங்கே அருண் வராங்க. இது எல்லாமே அருண் வேலை தான். அருண் வந்து எங்கள் முத்து சட்டையை பிடிக்கிறது மட்டும் இல்லை, பிடிச்சி உள்ள தளவும் செய்கிறாங்க. சார் இந்த மாதிரி குழந்தை கடத்தி அது மூலமாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை விட வேற என்ன சார் தண்டனை கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க அருணும். ஏன்னா இங்கே குழந்தை காணாமல் போன சமயத்தில் குழந்தை வந்துட்டு கடத்தப்பட்டது தெரிஞ்ச உடனேயே அவங்க பாட்டி வந்துட்டு கொஞ்சம் கூட தாமதிக்கலை, மற்றவங்க யார்கிட்டையும் இந்த தகவலை தெரிவிக்காமலே ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் செஞ்சிடறாங்க கிருஷியோட பாட்டி. அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துகிட்டு போன அருண் அந்த கையை கும்பலை வந்து கையும் களமாக பிடிச்சு கூட்டிகிட்டு வரவும் செய்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தை கிறிஷ்ன்றதும் தெரியும், கிறிஷோட பாட்டி தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்றதும் தெரியும். கிறிஷ் அங்கே இருக்கும்போது இவன் வந்துட்டு கடத்திட்டு வந்து பணம் கேட்கறது இது எவ்வளோ பெரிய குற்றம் அப்படின்றது வந்துட்டு இங்கே அருணுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அருண் வந்துட்டு கூட்டிகிட்டு வரும்போதே, சார் நான் இப்போ தான் சார் பணமெல்லாம் கேட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த தினேஷ் சொல்ல, குழந்தையை கடத்தி பணம் வேற கேட்டிருக்கியா, உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும் அப்படின்னு அடிக்கவும் செய்கிறாங்க. சரி நீ கடத்தணுன்னு சொன்ன வேணாம், நான் சொல்கிற மாதிரி எனக்காக நீ இந்த விஷயத்தை செய்யணும் அருண் வந்துட்டு ஒரு கிரிமினல் ரேஞ்சுக்கு வந்துட்டு யோசிக்கவும் செஞ்சுட்டாரு. அந்த முத்து தான் கடத்த சொன்னான்னு சொல்லிடு அப்படின்னு சொல்ல, என் சார் அப்படின்னு இங்கே தினேஷ் வந்துட்டு அந்த அருணை பார்க்க, ஆமாம் முத்து தான் ஆள் வச்சு என்னை கடத்த சொன்னான்னு சொல்லிடு சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீதியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல சரின்னு அங்கே அருணுகிட்ட வந்துட்டு தினேஷ் ஒத்துக்கிறாங்க. அதே போல தான் ஸ்டேஷனில் எல்லாம் முன்னாடியும் அந்த தினேஷ் சட்டையை பிடிச்சிட்டு இங்கே அருண் சொல்கிறாங்க, டேய் உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்ல, இந்த முத்து தான் கிருஷை கடத்த சொன்னது அப்படின்னு சொன்னதுமே அங்கே இருக்க ரோஹிணி அதிர்ந்து போய் இங்கே மீனாவை பார்க்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நீ தான் உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்ல, ஆமாம் முத்து தான் இந்த கிருஷை கடத்த சொன்னதுன்னு சொல்ல, சார் கிருஷ் எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பையன், வேண்டப்பட்ட பையன், இவனை எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். அப்படி இருக்கும்போது கிருஷ் எங்கள் வீட்டில் இருக்கிற பையனை நான் எதுக்கு சார் கடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்க, பண தேவை இருக்குது, பணம் இப்போதைக்கு எங்களுக்கு கிடைக்கல, அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு கிருஷை தத்தி எடுக்கணும்னு ஒரு ஆசை வேற இருந்துச்சு போல, அதுவும் இல்லாமல் பண தேவைக்காக தான் இதெல்லாம் செய்கிறேன்னு என்கிட்ட சொன்னார் சார், மற்றபடி வேற எதுவும் எனக்கு தெரியாதுன்னு அந்த தினேஷ் சொல்கிறாங்க. இதை கேட்டதும், ஓ இதுதான் விஷயமா, என்ன முத்து நான் உன்னைய ரொம்ப நல்லவன்ல நினச்சேன், அப்படி தானே எல்லார்கிட்டையும் நடந்துக்குவேன், அப்போ இதெல்லாம் நடிப்புன்னு இப்போ தான் தெரியுது. உனக்கும் பொண்டாட்டிக்கும் தனியாக ரூம் கட்டணும், அதுக்கு பணம் இல்லை, இதெல்லாம் சீதா ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா, அதுக்காக தான் நீ இந்த மாதிரி குழந்தைய கடத்தி பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு போயிட்டியா, கடைசியில் இந்த குழந்தைய தத்தெடுக்கலாம் சொன்னேன், இப்போ என்னடானா இந்த குழந்தைய கடத்துற அளவுக்கு போயிருக்க, இங்கே உன்னுடைய ஒய்ஃப் சம்மதிக்கலைன்னு உடனே குழந்தைய கடத்தி எப்படியாவது ரூம் கட்டலான்ற ஒரு எண்ணத்துக்கு போயிட்டியா அப்படின்னு ரொம்ப கேவலமாக இங்கே அருண் பேச, இதை கேட்டுட்டு இருந்த மீனாவுக்கு பயங்கர கோபம் வருது. அதே கோபத்தோட நேராக போகிறாங்க. அந்த தினேஷோடைய சட்டையை பிடிச்சி நாலு அரை பலார் பலார்னு விட, என்னங்க பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த அருண் கோவத்தில் எங்கள் மீனாவை பார்க்க, ஒதுங்கி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல போறியா இல்லையாடா அப்படின்னு தினேஷை வந்துட்டு கேட்கவும் செய்கிறாங்க. முத்து வந்துட்டு இதெல்லாம் அதிர்ந்து போய் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அருண் எவ்வளோ கீழ்த்தரமான வேலையை செய்கிறான், என்னை பழி வாங்கணும்னு எந்த இலைக்கும் கூட போகக்கூடியவனா இருக்கான் அப்படின்னு அங்கே முத்து நினச்சிட்டு இருக்கும்போதே மீனா இங்கே அந்த ஆளை அடிக்க போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க போலீஸ் வந்து, என்னம்மா போலீஸ் வேலை அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ எதுக்குமா தேவையில்லாத வேலையை இந்த ஸ்டேஷனில் உட்காந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி மீனாவை தான் ஸ்டேஷனில் இருக்கவங்க திட்டுறாங்க. ஸ்ருதியும் சேர்ந்து மீனாவை சமாதானப்படுத்தி இந்த பக்கமாக கூட்டிகிட்டு வரேன். இங்கே தினேஷ் வந்துட்டு அடி வாங்கிட்டு நிற்கிறது மட்டும் இல்லை, அவனை பிடிச்சி உள்ளத்தளவும் செய்கிறாங்க. கடைசியில் முத்து மேலே பழிய போட்டு முத்துவையும் உள்ளத்தலை செய்கிறாங்க. முத்து வந்துட்டு மனசு வருத்தத்தோடையும் கவலைப்பட்டும் கிருஷி வந்துட்டு ரொம்ப கவலையோடு பார்த்துட்டு இருக்கவும் செய்கிறாங்க. ஆனால் கிருஷோட பாட்டி இங்கே நேராக ஸ்டேஷனுக்கு வரேன், என்ன சார் முத்து தம்பியை பிடிச்சி உள்ளே வச்சிருக்கீங்க அப்படின்னு அங்கே கிருஷோட பாட்டி சொல்ல, உங்கள் பேரனை கடத்தினதே இவன் தான் சார் அப்படின்ற மாதிரி இவன் தான் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்கள் பேரனை கடத்தினதே இவன் தான் மேடம் அப்படின்னு சொல்ல, முத்து தம்பி அப்படிப்பட்டவர் கிடையாது, எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும், ஆள் ஆளுக்கு என்னென்னமோ சொல்கிறாங்கன்றதுக்காக அவர் தான் இந்த வேலையை செய்தார்னு உங்களால் எப்படி சார் சொல்ல முடியும் சொல்லிங்க கேட்குறாங்க. நீங்கள் குற்றத்தை செஞ்சவனே உண்மையை ஒத்துக்கிடும் போது அதுக்கு மேலே என்னம்மா பண்ண முடியும்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்ல, நீங்கள் தான் கிறிஷோட பாட்டியான்னு சொல்லிட்டு அருண் கேட்குறாங்க. ஆமான்ற மாதிரி சொல்ல, இந்த வேலையை செய்ய சொன்னதே முத்து தானே, அந்த அவனும் ஒத்துக்கிட்டான் அப்படின்ற மாதிரி தினேஷை கண்ணை காட்டுறாங்க. தினேஷும் அப்படியே அடி வாங்கிக்கிட்டு ஒரு மாதிரி நிற்க, இந்த ஆள் பணம் கொடுக்குறேன்னு சொன்னால் அதனால தானே நாமளும் இப்படி ஒத்துக்கிட்டோம், ஆனால் இந்த ஆளை பார்த்தா நமக்கு பணம் கொடுக்குற மாதிரி தெரியலேன்னு தினேஷ் பார்த்துட்டே இருக்காரு. அப்போ கிறிஷோட பாட்டி வராங்க. முத்து தம்பி உங்ககிட்ட சொல்லி கிறிஷை கடத்த சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமான்ற மாதிரி அவனும் தலையாட்ட, அதுக்கு உடனே எங்கள் கிறிஷோட பாட்டி பக்கத்தில் வராங்க. சார் இவன் சொல்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க பொய் சார் அப்படின்னு சொல்ல, எப்படிம்மா சொல்கிறீங்கன்னு அங்கே கிறிஷோட பாட்டியை பார்த்து போலீஸ் கேட்குறாங்க. இன்னும் இதுக்கு மேலே நான் பொறுமையாக இருந்தேன்னா நம்மளாம் மனுஷ ஜென்மமே கிடையாது, எல்லாம் எனக்காகவும் என் பேரனுக்காகவும் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்க, என் பொண்ணு பற்றின உண்மையை ஒரே ஒரு ஆள் தான் தெரியும், அதோ நிற்கிறானே அவனுக்கு மட்டும்தான் எல்லா உண்மையும் தெரியும், அதை காட்டி மிரட்டி தான் என் பொண்ணுக்கிட்டேருந்து பணம் பறிக்கணும்னு தான் இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்ல, அங்கே நிற்கிற அருண், உங்கள் பொண்ணு தான் சமீபத்தில் இறந்துட்டதா சொன்னீங்க, இப்போ உங்கள் பொண்ணுக்கிட்ட பணம் பறிக்கணுன்றதுக்காக தான் இவன் இந்த வேலையை பார்த்ததாகவும் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஒரு நிமிஷம் சார் நான் சொல்கிறதை கேளுங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவள் இன்னும் சாகலை, உயிரோட தான் இருக்கா அப்படின்னு சொன்னதும் உள்ளே இருக்க முத்து அதிர்ந்து போய் பார்க்க, கான்ஸ்டபிள் என்ன சொல்கிறாங்க இவங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் எழுதிக்கோங்க அப்படின்னு சொல்ல, அப்போதான் கிறிஷோட பாட்டி விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என் பொண்ணு முதல் கல்யாணம் பண்ணி வாழ்க்கையை இழந்ததுலேருந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி அந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறது வரைக்கும் எல்லாத்தையும் சொல்ல, இதை கேட்ட போலீஸ் அதிர்ந்து போக அந்த தினேஷை கூப்பிட்டு அடி வெளுத்து வாங்குறாங்க. அடி வெளுத்து வாங்குறதுல சார் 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 என்னை எதுவும் பண்ணிடாதீங்கன்னு அந்த தினேஷ் வந்துட்டு ஒரு பக்கம் சத்தம் போட, அப்போது ஒரு பொண்ணை மிரட்டி பணம் வாங்குறதா உன் தொழிலேவா, அப்போ இத்தனை காலமாக நீ இதை தான் செஞ்சுட்டு இருந்திருக்கியா, உனக்கு உண்மை தெரிஞ்சா அதை நீ உன் கூட வச்சிருந்துருக்கணும், இல்லை சம்மந்தப்பட்டவங்க கிட்ட போய் சொல்லணும், அதுக்காக அந்த பொண்ணை மிரட்டி உருட்டி பணம் வேற வாங்க நினைப்பியா நீ அப்படின்னு சொல்லி அடிக்கவும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கிற அடியில் சார் நான் வேணான்னு தான் சார் சொன்னேன், இந்த அருண் சார் தான் நீ இந்த மாதிரி செஞ்சனா சொன்னனா கூட உனக்கு பணத்தை கொடுத்துருவேன்னு சொன்னார், அதனால தான் இந்த கிருஷி மூலமாக கூட பணம் வரலனாலும் இவர் மூலமாவது தனக்கு பணம் வருமேன்றதுக்காக தான் சார் நான் போய் சொன்னேன் அப்படின்னு தினேஷ் சொல்கிறாங்க. தினேஷ் சொன்னதை கேட்ட போலீஸ் அதிர்ந்து போயிட்டு பக்கத்தில் நிற்கிற அருண் கன்னத்தில் பலர் விட, ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நீ எப்போவோ தோத்துட்ட, எப்போதும் முத்துவை பழி வாங்குறதுக்காகவே இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அலையிற மாதிரியே இருக்கு, இனி இப்படிப்பட்ட ட்ரெஸ் உனக்கு எதுக்கு, மொத்தமாகவே உன்னை நான் வீட்டுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு கோவத்தில் அந்த அருணை வெளியே நிற்க வைக்கவும் செய்கிறாங்க. வெளியில் போயிட்டு அருண் ரொம்ப கோவத்தோடு நிற்க, சாரி முத்து, திரும்ப திரும்ப இந்த அருண் சொல்கிறத நம்பி நானும் உங்களை தப்பாக நினச்சிட்டே இருக்கேன் அப்படின்னு அங்கே நிற்கிற போலீஸ் முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்க, அங்கே நிற்கிற ரவி அண்ணாமலைன்னு எல்லாருமே அதிர்ந்து போகிறாங்க. முதல்ல இவரை கூட்டிகிட்டு கிளம்புங்க, கூட இந்த பையனையும் கூட்டிகிட்டு போங்க, அம்மா இதுக்கப்புறம் உங்கள் பொண்ணு வாழ்க்கைக்காக இப்படிப்பட்ட பொய்யெல்லாம் சொல்லாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பி விடுறாங்க. ரோஹிணி மீனா வந்து ரோஹிணியை பார்த்து முறைக்க வெளியே வந்து நிற்கிற உங்கள் பாட்டியை பார்த்துட்டு, என்னம்மா சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்காக கிருஷை கொண்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா நடக்கிற பிரச்சனையில் கிருஷி வந்துட்டு அப்படின்னு சொல்லும்போது இதுக்கப்புறம் கிருஷை நானே கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லைம்மா, இவ்வளோ தூரம் ஆன பிறகு உங்கள் பொண்ணு இந்த அளவுக்கு நடந்துக்கிட்டதுக்கு பிறகும் தான் உயிரோடு இருந்தும் இல்லைன்னு சொல்ல வச்சதுக்கு பிறகும் கூட இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு உங்களுக்கு எதுக்குமா? ஏன்னா இங்கே தான் பையனுக்கு இறந்த மாதிரி காட்டிக்கணும். இந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் வாழ்க்கையில் சந்திக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சந்திச்சா அடுத்த நொடி அந்த பொண்ணு என்ன வேணாலும் ஆகலாம் அந்த பொண்ணுக்கு அப்படின்னு முத்து ரொம்ப கோபமாகவே கிருஷோட பாட்டிக்கிட்ட பேசுகிறாங்க. கிருஷோட பாட்டியும் இல்லைப்பா முத்து அப்படின்னு சொல்ல வரும்போது, நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறதை நினச்சி உங்கள் பேரனுடைய வாழ்க்கையை ஒரு பக்கம் அழிச்சிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு புரியலையா? யாரும் அவங்க பொண்ணுக்கு சப்போர்ட்டாக நின்னாலும் அவங்கள நான் வாழ்க்கையில் ஏற்றுக்கவும் மாட்டேன், அதை நான் மன்னிக்கவும் மாட்டேன், மறக்கவும் மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல மீனாவுக்கு சுருக்குன்னு தூக்கி போடுது. ஏன்னா இவர் இப்படி சொல்கிறது கோவப்படுறதை பார்த்தா இப்போ வரைக்கும் நம்ம ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி நின்றுட்டு இருக்க மாதிரி தானே இருக்குது. எப்போ இந்த உண்மை வீட்டுக்கு தெரியுமோ, உண்மையெல்லாம் சொல்ல வர மாதிரி வந்துட்டு கடைசியில் அது ரோஹிணி தானே சொல்லாமல் அவங்க அம்மாவை மறைச்சிட்டாங்கன்ற ஒரு கோவம் மீனாவுக்கு இருக்க தான் செய்தும். கிருஷை கூட்டிகிட்டு அவங்க எல்லாமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே நிற்கிற அருணை பார்த்து மீனா சொல்லிட்டு தான் கிளம்புறாங்க. உங்களால் நேரடியாக மோத தெரிஞ்சால் மோதுங்க, அப்படி இல்லைன்னா ஒதுங்கி உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். எங்களை கெடுக்கணும் எங்களை பழி வாங்கணும்னு ஒரு நோக்கத்தோட செயல்பட்டீங்கன்னா அழியிறது நீங்களாக தான் இருக்கும். நீங்கள் மட்டும் அழிஞ்சா எனக்கு கவலை இல்லை, கூடவே என் தங்கச்சி வாழ்க்கையும் சேர்ந்துல அழியுது. அதனால் நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது உங்களுக்கும் என் தங்கச்சி வாழ்க்கைக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னு மீனா அங்கே நிற்கிற அருணை பார்த்து மிரட்டிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி வெளியே போகவும் செய்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு கிருஷை கூட்டிகிட்டு போன பிறகு நடந்த விஷயத்த அண்ணாமலை வீட்டில் விஜய் கிட்ட சொல்ல, விஜய் இதை கேட்டு இவ்வளோ பெரிய ட்ராமா பண்ணுற அந்த கிருஷோட பாட்டி கூட கிருஷை அனுப்பி வைக்க வேண்டியதானே, திரும்ப எதுக்காக அந்த கிருஷை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, எப்படி இருந்தாலும் அவங்க அம்மா செத்தது செத்தது தான், தான் இருக்கும்போதே இல்லைன்னு சொல்லி பொய் சொல்ல சொன்ன அந்த மாதிரியான ஒரு அம்மா இருந்தா என்ன செத்தா என்ன அப்படின்னு முத்து சொல்ல, அது விஜயாவுக்கு ஒரு மாதிரி தூக்கி வாரி போடுது. கரெக்டாக தாங்க சொன்னீங்க, சில பேர் இப்படி தானே இருக்காங்க, தான் நல்லா இருக்கணும்னா குழந்தையை தூக்கி போட்டுட்டு வாழ செய்கிறவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க அப்படின்னு மீனா ரோஹிணிக்கும் விஜயாவுக்கும் பொருந்துற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆமாங்க, உங்கள் அம்மா கூட அப்படி தானே செஞ்சாங்க, அவங்க வாழ்க்கை அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு பெத்த மகனு கூட பார்க்காம அவங்கள கொண்டு போய் பாட்டி வீட்டில் விட்டுட்டு வந்து அப்புறம் பாசம் இல்லை அதே இல்லை இது இல்லை இப்படி வளர்ந்துட்டான் அப்படி வளர்ந்துட்டான்னு சொன்னால் தப்பு முழுக்க அதில் யார் பேரில் இருக்குது யார் மேலே இருக்குது, அது பெத்தவங்க மேலே தானே இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, நீ கரெக்டாக சொல்கிறமா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாங்க. நான் உங்களை சொல்லலைம்மா, நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்க வேண்டாம், தப்பு முழுக்க ஒரு பெத்த அம்மா மேலே தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல விஜயா வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. அதே மாதிரி இங்கே கிருஷோட வாழ்க்கை ஆயிடக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, சீக்கிரமாகவே இந்த வீட்டில் ஒரு நல்லது நடக்கும், அதுவும் என்னாலையும் இவராலையும் சீக்கிரமாகவே ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு மீனாவும் சொல்லிட்டு போக முத்துவே அதிர்ச்சியில் ஆச்சரியப்பட்டு தான் நிற்கிறாங்க. மீனா பேசினதை கேட்டு அவள் பேசிட்டு போனது எல்லாமே சரியான ஒரு விஷயந்தான், என் வாழ்க்கை மாதிரி இங்கே கிருஷோட வாழ்க்கை போயிடக்கூடாது, அவனை நாங்கள் வளர்க்குறத பார்த்துக்குறோம் அப்படின்னு இங்கே முத்துவும் சொல்லிடுறாங்க. மொத்தத்தில் ரோஹிணி இங்கே மனசு உடப்பட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க கிருஷை நினச்சி. கிரிஷ் கிட்ட பேசலான்னு அங்கே ரோஹிணி போகிறாங்க. ஆனால் கிரிஷ் தான் அம்மா கிட்ட பேசவே இல்லை. எனக்காக முத்து அங்கிளும் மீனா ஆண்டியும் தான் வந்தாங்க. முத்து அங்கிள் தான் என்னை கடத்திட்டான்னு போலீஸில் கூட பிடிச்சி வச்சுட்டாங்க. அவர் தான் பணம் கொடுத்து காப்பாற்றிட்டு வந்ததா பாட்டி கூட சொன்னாங்க. ஏம்மா எனக்காக நீங்கள் பணம் கொண்டு வந்து கொடுக்கல, அப்போ என்னை பிடிக்கலையா, என்னை இந்த வீட்டில் இருந்து விரட்டலான்னு தான் நீங்களும் நினைக்கிறீங்களா அப்படின்னு அங்கே கிருஷி கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் ரோஹிணிக்கு சுருக்குன்னு தூக்கி போட, இதுக்கப்புறம் நான் முத்து அங்கிள் கூடவும் மீனாண்டி கூடவுமே தூங்கிக்கிறேன், எனக்கு அவங்களே போதும்னு சொல்லிட்டு கிருஷி இந்த முடிவெடுத்த நினச்சி ரோஹிணி வருத்தப்பட்டு நின்றுட்டுருக்காங்க. தண்டனைன்றது உடனே அங்கே ரோஹிணிக்கு கிடச்சிடக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக தண்டனை அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அவங்க சொன்ன பொய்க்கான தண்டனை கிரிஷ் மூலமாக கிடைச்சாதான் நல்லா இருக்கும். கிரிஷே ரோஹிணியை வெறுத்து ஒதுக்குற ஒரு நிலமை வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி ஆதரவை தெரிவிங்க.